Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்ரதா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
நாட்டில் வந்து நம்ம எவ்வளவோ விஷயங்கள் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நிறைய வந்து சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் சார். ஆனால் ஒவ்வொரு பக்கமும் வந்து இந்த விமனுக்கான சேஃப்டி எங்கே சார் இருக்குது? ஒவ்வொரு நாளும் இந்த பெண்கள் வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் என்ன மாதிரியான சேஃப்டி சார் இருக்குது? எவ்வளோ விஷயங்கள் யூஸ்லெஸ்ஸான விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டுட்ருக்கோம்ல சார். ஆனால் இப்போது ரீசண்டாக எவ்வளோ விஷயங்கள் இப்போ தான் அந்த கொல்கட்டாவில் அந்த டாக்டரோட அந்த கேஸே முடியல சார். அதுக்குள்ளே இங்கே தமிழ்நாட்டில் இந்த நான் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க என்சிசின்னு ஒரு கேம்ப்பு இல்லாத ஒரு கேம்பில் ஒரு அங்கே இருக்கிற ஒரு என்சிசி ஆளை சொல்லி 13 வயசு ஒரு பெண் குழந்தைய பாலியல் கொடுமை பண்ணுறதெல்லாம் சார் எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது சார் தெரியுமா சார்? ஒரு பீயிங் அ விமனாக நான் உண்மையாகவே ரொம்ப பயப்படுறேன் சார். என்ன சேஃப்டி சார் இருக்குது வெளில போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு?
அதாம்மா, இப்போ சிவராமன் கிருஷ்ணகிரி மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் நாம் தமிழரில், இவர் என்சிசி பயிற்சியாளர். இந்த என்சிசி பயிற்சியாளர் ஒரு 13 வயது பெண், 8வது படிக்கிற 8 5 13 வயது பெண்ணுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய சிவராமன் 5 நாள் பர்கூர் பக்கத்தில் காந்தி குப்பம் அந்த ஸ்கூலில் என்சிசி கேம்ப் நடக்குது. அதனால் ஏழை பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, 5 நாள் அந்த ஸ்கூல்லேயே தங்கிக்கங்கன்னு ஒரு 10-15 மாணவிகள் இரவுல அங்கே தங்குறாங்க. இந்த பாதுகாப்பாக இருக்க வேண்டிய சிவராமன் என்ன பண்ணுறாரு, இரவு 3 மணிக்கு அந்த பொண்ணை தனியாக அழைத்து கொண்டு போய் பாலியல் வன்கொடுமை செய்தர்றார். செய்த பிறகு அந்த உடனே அந்த குழந்தை போய் அந்த ஸ்கூல் ஹெச்எம்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுது. எல்லா குழந்தைங்களும் போய் பண்ணுதுங்க. ஹெச்எம் இதை பெருசுப்படுத்தாதீங்க, ஸ்கூல் பேர் கெட்டு போயிடும், பேசாம போய் படுங்கன்னு அனுப்பிச்சி விட்டார். இப்போ அவரையும் கைது செஞ்சுருக்காங்க. அதை ஒட்டி 7 பேர் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மிக பொறுப்பான தளாளர், அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துகிற உரிமையாளர், தலைமை ஆசிரியை, ட்ரில் மாஸ்டர், இப்படி பல பேர் பொறுப்பாக இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இதுக்கு நியாயம் கேட்காமல் இதை மறைப்பதிலேயே கவனமாக இருந்திருக்காங்க. இப்போ 7 பேரை கைது செய்ய சேலம் சிறையில் போட்ட பிறகு அந்த பெண் குலத்துக்கே நியாயம் கிடைக்குதா? இப்படி நமக்கு ஒரு கேள்வி வருது. என்னன்னா,
ஸ்ரீமதி கேஸ்லேயே
ஸ்ரீமதி கேஸு மிக கொடூரமான கேஸ். அந்த பள்ளி வளாகத்துக்குள்ள இது போன்ற பல புகார்கள் தொடர்ந்து நடந்திருக்கு. ஆனால் எதையுமே இன்று வரை அது கொலையா தற்கொலையா என்பதில் பல ஊடகவியலாளர்கள், பல அரசு அதிகாரிகள், பல அரசியல்வாதிகள், உட்பட அரசே அதை தற்கொலைன்னு மூடி மறைக்குது. ஆனால் புலனாய்வு பத்திரிகையான நக்கீரன், மக்கள் வழக்கறிஞர் சங்கர சுப்பு, வீரப்பனுக்காக ஆதிவாசிகளுக்காக வழக்காடின பாப்பா மோகன், இத்தனை பேரும் இது வந்து கொலைதான், 100% கொலைதான், கொலையை மறைத்திருக்கிறார்கள்னு இவர்கள் தரப்பு வாதம். நீங்க நக்கீரன் பிரகாஷ் நேரடியாகவே போய் கள ஆய்வு செய்து முழுக்க ஸ்ரீமதி தாயார்கிட்ட, தகப்பங்கிட்ட, உற்றார் உறவினர்கிட்ட அந்த பெண் முழுமையாக அந்த பெண்ணை கொலை செய்திருக்கிறார்கள் என்று நிரூபிச்சிருக்கிறார். ஆனால் அந்த பள்ளி வளாகம், அந்த பெண்ணுக்கு ஒரு காதலன் இருக்கா, பல கட்டுக்கதைகளை கட்டுறாங்க. அதுக்கு ஊடகவியலாளர்களும் உடந்தை. லட்சக்கணக்காக உண்மைகளை கொள்ளுவதற்கு பல லட்சம் ரூபாய் பேரம் பேசப்படுகிறது.
ஏன்
இப்போ இதே தான் நீங்கள் இப்போ இந்த என்சிசிக்கு பயிற்சியாளரான சிவராமனும் இதே போன்ற தவறை சிவராமனுக்கு உடந்தையாக 7-8 பேர் சேர்ந்து உண்மைகளை மறைப்பதற்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த காவல்துறைக்கு நான் வந்து ஒரு ராயல் சல்யூட் அடிக்கிறேன். என்ன காரணம்னா, அவருக்கு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து காலில் கட்டு போட்டிருக்காங்க. இந்த கட்டுக்களை எல்லா காவல்துறை இது போன்ற குற்றவாளிகளுக்கு, பாலியல் குற்றவாளிகளுக்கு, சின்ன பெண் குழந்தைகளை பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்கிற மிக மோசமான இந்த மனித மிருகங்களுக்கு காவல்துறை இதே போல காலில் வழுக்கி விழுந்து கட்டு போடணும். கட்டு போட்டால் தான் இவர்கள் திருந்துவார்கள். காலுக்கு மட்டும் மாவு கட்டு இல்லை, கைக்கு சேர்த்து மாவு கட்டு போடணும்.
மனதளவில் அந்த குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் குழந்தைங்க சார், மனதளவில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்றதை நினச்சி கூட பார்க்க முடியல சார். அவங்களுக்கு அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கே எவ்வளோ நாள் ஆகும் இல்லை சார். யாரை பார்த்தாலுமே அவங்களுக்கு நம்பிக்கை இழந்துருவாங்களே. அப்போ இந்த சொசைட்டிக்கு அவங்களால என்ன சார், நாளைய எதிர்காலம் அவங்க தான் போது இந்த சொசைட்டிக்கு அவங்களால என்ன சார் கொடுக்க முடியும்?
இல்லை, பாதுகாப்பான அமைப்பில், அரசியல் அமைப்பில் உதாரணத்திற்கு கல்கட்டாவில் இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற மருத்துவர்களே போராடிட்டு இருக்காங்க. மம்தா பானர்ஜி மீது மிகப்பெரிய மரியாதை இருந்து இந்த
விஷயத்துக்கு அப்புறம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு சார்.
என்ன காரணம்னா, அந்த தந்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை கொடுத்துருக்காங்க. அவர் எடுத்துட்டு தகன மேடைக்கு போயிருக்கார். தகன மேடையில் 6 பேர் பட்டியலில் இருந்திருக்காங்க. 6வது தான் இவருடைய மகளுடைய தகனத்துக்கு போகணும். ஆனால் போலீஸ் முதல்ல கொண்டு போய் எரிச்சு விட்டாங்க. இவ்வளவு அவசரமாக செய்ய வேண்டிய காரணம் என்னன்னு சுப்ரீம் கோர்ட்டு சூமோட்டாவாக அந்த வழக்கு எடுத்திருக்கு. சுப்ரீம் கோர்ட்டு சூமோட்டாவாக எடுத்து இப்போ ஏன் அவசரமாக எரிச்சிங்கன்னு கேட்குது.
6வது வரத்து கூட இவங்களுக்கு வெயிட் பண்ண முடியாதா சார்?
அப்போ என்ன காரணம்னா, இதை சாட்சியை அழிச்சிடணும், சாட்சிகளை அழிச்சிடணும், சாட்சியே இருக்கக்கூடாது. காவல்துறை மாநில அரசு குற்றவாளிக்கு உடந்தையா இருக்கிறதா சுப்ரீம் கோர்ட்டு இப்போ கேட்குது. நீங்கள் அவசரமாக ஏன் யாரை கேட்டு அந்த பாடியை எரிச்சிங்க? மீண்டும் பிணக்கூறாய்வு செய்ய வேண்டியிருக்கு. மீண்டும் அது எய்ம்ஸில் பல ஆய்வு செய்ய வேண்டியது இருக்கு. உங்களை யார் அவசரமாக எரிக்க சொன்னாங்க? இது இந்த வழக்கை சென்சிட்டிவான வழக்கு. ஒருவரா, ஒருவருக்கு மேற்பட்டவரா, இல்லை இருவரா, பல பேரா, இப்படி பல சந்தேகங்கள் இருக்கு. இப்படி சந்தேகம் இருக்கக்கூடிய அந்த பயிற்சி மருத்துவருடைய உடலை அவசர அவசரமாக எரிக்க வேண்டிய தேவை அந்த மருத்துவக் கல்லூரிக்கு ஏன் வந்தது? நீங்க அங்க மருத்துவக் கல்லூரி டீன் கேட்கிறாரு, 4 மணிக்கு அந்த அம்மா ஏன் அங்க உறங்குச்சுன்னு கேட்கிறாரு. கூட இருந்த பயிற்சி மருத்துவர்கள்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த அம்மானால உடல் உபாதை, அந்த அம்மானால டயர்டா வீட்டுக்கு போக முடியல.
இல்ல சார், சொந்த வேலை ஏன் சார் வேலை செய்கிற இடத்துலயே நம்மளால ரெஸ்ட் எடுக்க முடியாது.
சரி 5-6 மணிக்கு போகலாம்.
அங்கேயே சேஃப்டி இல்லை அப்படின்னா ஸ்கூல் படிக்க போகிறோம், அங்கே சேஃப்டி இல்லை. வேலைக்கு போகிறோம், அங்கே சேஃப்டி இல்லை. காலேஜுக்கு போகிறோம், அங்கே சேஃப்டி இல்லை அப்படின்னா பெண்கள் எங்கே தான் சார் போவாங்க? அப்போது பெண்கள் வெளில வந்து முன்னேறி தன்னை வந்து ஒரு இடத்துல வந்து நிரூபிக்கணும், ஒரு பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னா எங்கேயுமே வந்து நிரூபிக்க முடியாது. அவங்களை இன்னுமே வந்து போதை பொருளாக தான் இந்த சொசைட்டி பார்க்குது அப்படின்னா ஒரு பெண்ணால் என்ன சார் சாதிக்க முடியும்? என்ன பண்ண முடியும்? பயந்து பயந்து இன்னுமே வந்து அப்படியே இருக்கணுமா?
இல்லைம்மா, இந்திரா காந்தியும் பெண் தான், மம்தா பானர்ஜியும் பெண் தான், ஜெயலலிதாவும் பெண் தான், அன்னை தெரசாவும் பெண் தான். ஏன் இன்னும் போனால் நீங்கள் கோல்டா மேயர், இஸ்ரேலை ஸ்தாபித்த கோல்டா மேயரும் ஒரு பெண்ணு தான். இப்படி பல பெண்கள் உலக வரலாறுகளை புரட்டி போட்டிருக்காங்க. நீங்கள் குயின் எலிசபெத்து அந்த அம்மாவும் பெண் தான். ஆனால் இந்த சமூகம் ஆணாதிக்க சமூகம், காவல்துறை, அரசு இயந்திரம் அத்தனையும் சமரசம் செய்து கொள்ளுது. இப்போ நீங்கள் சிவராமனால் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி, நிறைய சிறுமிகள் போய் யார்கிட்ட போய் புகார் பண்ணியிருக்காங்கன்னா, சதீஷ்குமார் அவர் தான் அந்த பள்ளியினுடைய முதல்வர். அவர்கிட்ட போய் புகார் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு? நீங்கள் தயவுசெய்து பெருசுபடுத்தாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய் படுத்துங்க. இவரைத்தான் முதல்ல தூக்கில் தொங்க விடணும்.
அவங்க வீட்டு பொண்ணுங்களை வந்து சொல்றாங்களா சார்?
நல்ல அருமையான கேள்வி. அப்போ சதீஷ்குமார் வீட்டு பெண்களுக்கு இப்படி நடந்திருந்தா அமைதியாக போய் உறங்குன்னு சொல்லியிருப்பாரா?
அவன் நைட்டே அந்த பையனை, அந்த சிவகுமாரையோ சிவராமனையோ சிவராமனை கொலை பண்ணியிருக்க மாட்டாரா சார்?
சிவராமனை இல்லைம்மா, அது நம்ம வன்முறையை தூண்ட வேண்டாம்.
இல்லை சார், ஒரு பொண்ணா இருந்து யோசிச்சு பாருங்க சார், அந்த குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும் மனசுன்றதை யோசிப்பா. அவங்க பெற்றோர்கள் எப்படி சார் இருப்பாங்க? நெக்ஸ்ட் இந்த ஜென்ரேஷன் எப்படி சார் இருக்கும்? மனதளவில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க சார்? அந்த டாக்டர் கேஸை படிக்கவே முடியல சார், தூக்கமே இல்லை சார். அதை படிக்க படிக்க எப்படி அவ்வளோ என்ன சார் அவங்களுக்குலாம் ஒரு கொடூரமான ஒரு ஒரு இது, அது மனுஷங்களா சார் அவங்களாம்? அப்படிதான் சார் கேட்க தோணுது.
அப்போ இந்த மாநில அரசு, மம்தா பானர்ஜி அரசு இதை மறைப்பதற்கு முயற்சி செய்தான் இப்போ சுப்ரீம் கோர்ட் கேட்குது. இப்போ இங்கே என்னன்னா, கிருஷ்ணகிரி மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் நாம் தமிழர் கட்சியில் இருக்கார். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பாசறை செயலாளர் இப்போ இவர் தருமபுரியில் பல பள்ளிக்கூடங்களுக்கு கல்லூரிகளுக்கு இவர் தான் என்சிசி பயிற்சியாளர். இங்கே இது போன்று நடந்திருக்குமா? கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா பள்ளிக்கும் கல்லூரிக்கும் இவர் தான் என்சிசி பயிற்சியாளர்.
ம்.
அப்போ இவர் இது போன்ற எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையில் விளையாடி இருப்பார், எத்தனை பெண்களுடைய வாழ்க்கை கெடுத்திருப்பார். நீங்க இவருக்கு இதே முழு நேர தொழிலாக இருந்திருக்கு இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சிவராமனுக்கு. இவர் பொது வாழ்க்கைக்கு வேற வந்திருக்கார். அரசு பணி, என்சிசி என்பது தேசிய, அதாவது தேசப்பணி, ரெண்டாவது அரசியல் பணி. அப்போ தகுதியே இல்லாத ஒரு மிருகம் எப்படி இந்த மூணு விஷயத்துல என்சிசி பயிற்சியாளராக இருந்திருக்காரு. அதே
தேசிய அளவுல வந்து ஒரு தேசிய அளவுல என்சிசின்றது வந்து எத்தனை பேரை வந்து எத்தனை பெண்களை வந்து அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போற ஒரு கட்டத்துல தானே சார் இருக்கணும். எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பு இல்லை சார் அது. அந்த மாதிரியான ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க பெண்களை எப்படி சார் இந்த மாதிரி பார்க்க முடியுது?
இல்லை, இப்போ இது இவருக்கு இது போன்று எத்தனை வழக்குகள் வெளிவராம மறைக்கப்பட்டது.
உள்ள மறைஞ்சிருக்கு.
இப்போ இதுக்கு முழு காரணம் கல்வி பூரா சமூக விரோதிட்டு போயிடுச்சுமா. கல்வி முழுக்க முழுக்க பணம் பண்ணுகிற, எப்படியா பணம் சம்பாதிக்கணும். சாராய கடை, கள்ளுக்கடை, பிராந்தி கடை, டாஸ்மார்க் பார் எடுத்து சம்பாதிச்சா எவ்வளோ லாபம் வருமோ அதே அளவு லாபம் யாருக்கு வருது? இந்த பள்ளிக்கூடம் நடத்துகிறவர்களுக்கு வருது. அதனால் அரசு டாஸ்மார்க் நடத்துது, டாஸ்மார்க் நடத்துகிறவன் பூரா பள்ளிக்கூடம் நடத்துகிறான் இந்த திராவிட இயக்கத்தில். இது பொதுமக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை. போதிய விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால தான் கல்வி தனியார்கிட்ட போயிடுச்சு. கோழி கூண்டு மாதிரி ஒரு 3 அடுக்கு கட்டடம் இருந்ததுன்னா அங்கே பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிடறான். முதல்ல பாரதியார் பாடுவார், ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா. எங்கே போய் ஓடி விளையாடுறது? 10க்கு 10 கட்டடம், 3 மாடி இருக்குது, 5 கிளாஸு. வாத்தியாருக்கு பூரா வெளியிலிருந்து 5000 ரூபா சம்பளத்துக்கு ஆசிரியர், வேலை கிடைக்காத பெண்கள் ஆசிரியை. அவங்களுக்கெல்லாம் அரசு கொடுக்குற சம்பள பட்டியல், பே கமிஷன் கொடுக்குற சம்பள பட்டியலில் எந்த பள்ளிக்கூடத்தில் சம்பளம் கொடுக்குறாங்க? இல்லை. இவர்கள் பூரா கொத்தடிமைகள், மிக கொடூரமான கொத்தடிமைகள். அந்த பள்ளிக்கூட தாளாளர் சாராய வியாபாரி, பழைய கள்ளுக்கடை எடுத்து நடத்துறவன், டாஸ்மார்க் பார் நடத்துறவன், இவர்கள் பூரா பள்ளிக்கூடம் நடத்துறதுனால தான் இப்போ சிவராமனால் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட அந்த குழந்தைகளை அமைதியாக போய் படுத்துங்க. சதீஷ்குமார் சொல்லியிருக்கார், அவர் தான் பள்ளி முதல்வர். அவரை குண்டாசில் போட்டுக்கிட்டாரோ, கைது செய்ததால வெளியில் வந்துருவார். குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டு அவருடைய போஸ்டர் தமிழ்நாடு முழுக்க ஒட்டப்பட வேண்டும். இவர் தான் இந்த பாலியல் வன்முறையை மறைத்து இதெல்லாம் பெருசுபடுத்த வேண்டாம்னு சொன்ன இந்த நபர் வெளியே வந்தால் இவரை பார்த்துக்குங்க, பெண்கள் இவரை பார்த்துங்க, குழந்தைகள் இவரை பார்த்துக்குங்க. அப்போ அதே போல சிவராமனுடைய படமும் இப்போ எல்லா பேப்பரில் வந்திருக்கு, எல்லா டிவியில வந்திருக்கு. இவர் என்சிசி பயிற்சியாளரை மீண்டும் பார்த்தீங்கன்னா தொடருவார். அடுத்து தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எத்தனை கல்லூரிகளில், எத்தனை பள்ளிகளில் எத்தனை பாலியல் வன்புணர்வு செய்திருக்கிறாருன்னு இவரை போலீஸ் கஸ்டடி எடுத்து ஒரு வார காலம் நார்கோட்டிக் அனஸ்தியா மயக்க நிலைக்கு கொண்டு போய் இவர்கிட்ட உண்மை வரவழைக்கணும். அப்பதான் இவர் உண்மை சொல்வார். இவருக்கு நாம் தமிழர் கட்சி ஆதரவு. ஒரு மாவட்ட செயலாளர், பாசறை மாவட்ட செயலாளர்னா அப்போ எப்படி இவர் தமிழ் தேசிய அரசியல், ஈழ அரசியல், பிரபாகரன் அரசியல் இத்தனை உள்வாங்கிய ஒரு மிருகம் எப்படி நாம் தமிழர் கட்சியில கொள்கை ரீதியாக உருவான ஒரு மிருகம் எப்படி 13 வயது பச்சை
சார், கட்சிலாம் இவங்களுக்கு ஒரு போர்வை மாதிரி சார். கட்சியெல்லாம் இவங்களுக்கு ஒரு போர்வை மாதிரி. கட்சியை வந்து இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க சார், அவ்வளவுதான். கட்சியை யூஸ் பண்ணி இவங்க அந்த நேமை யூஸ் பண்ணி இவ்வளோ தப்பு பண்றாங்களே சார். அப்ப seeman அவர்கள் ஏதாவது ஒரு இதுக்கு என்ன சார், seeman மேடை மேடையா ஏறி அவ்வளோ விஷயங்கள் பேசுறாருல, அவ்வளோ வந்து குரல் கொடுக்குறாருல, இந்த மாதிரி அவரோட கட்சியில நடக்குது, அவர் என்ன சார் வந்து எடுப்பாரு?
இல்லை தலைவர் விஜயலட்சுமி வழக்கில் மாட்டிட்டு இருக்காரு. தொண்டர் பள்ளிக்கூடத்தில் பாலியல் வழக்கு. நல்ல கட்சி, நல்ல தேசம், நல்ல மக்கள், அவரு தான் 9% மக்கள் ஓட்டு போடுறான். அப்போ குற்றவாளிகள் தான் அரசியல் கட்சியை நிரப்புறான், குற்றவாளிகள் தான் அரசியலை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்குறான், குற்றவாளிகள் தான் பாலியல் குற்றவாளிகள். இப்போ சிவராமன் எனக்கு தெரிந்து குறைந்தது நீங்கள் எல்லா பள்ளிகளும் கல்லூரிகளிலும் இது போன்று நூற்றுக்கணக்கான பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்திருப்பார். இதை அரசாங்கம் விசாரிக்கணும். அரசு இதை ஏன் விசாரிக்காதுன்னா அரசுக்கு கெட்ட பேர். அரசுக்கு இப்போ அதே தான் நம்ம மம்தா பானர்ஜி கதை தான். அவசர அவசரம் அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணிருங்க, ஸ்ரீபதி கேஸை எரிச்சிருங்க, புதைச்சிருங்க, கதையை அதோட முடிச்சிருங்க.
அப்போ மம்தா பானர்ஜி அவங்களே இப்போ வந்து அதுதான் சார் இப்போ எல்லாருமே கேட்கறது, அவங்க அரசுக்கு எதிராக அவங்களே வந்து பேரணி நடத்துறாங்களா? அவங்களே வந்து இப்போ வந்து போராட்டம் நடத்த போறாங்களாமே அறிவிச்சிருக்காங்க. யாருக்கு எதிராக இப்போ மம்தா பானர்ஜி அந்த அரசு, எந்த அரசுக்கு எதிராக இப்போ அவங்க போராட்டம் நடத்தி ரோட்ல ஊர்வலம் போக போறாங்க சார்?
இல்லை, மம்தா பானர்ஜி மீது உள்ள மரியாதை இந்த பயிற்சி மருத்துவர் கொலையில் மம்தா பானர்ஜியுடைய மரியாதை சரிவுக்கு போயிடுச்சு. நீங்கள் பர்மாவில் ஒரு பெண் அதிபர் ஆங் கி சூங், அந்த அம்மா பல வருடம் இது எங்கே கிடந்ததுன்னா இராணுவ காவலில் தான் இருந்தது. அந்த அம்மா வெளிநாட்டில் தப்பி போய், அவங்க அப்பா பெரிய தலைவர் பர்மாவில், அவங்க அப்பா ஒரு தேசிய தலைவர். இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கு அந்த அம்மா அங்கே வந்தது. வந்த பிறகு 20 ஆண்டு காலம் அந்த அம்மாவுக்கு வீட்டு காவல், வெளியிலேயே போக முடியல.
ஓகே.
ஜனநாயகத்தை 20 ஆண்டு காலம் அந்த அம்மா வீட்டுக்காவலே இருந்து போராடிச்சு. போராடிய பிறகு அந்த அம்மா அந்த நாட்டினுடைய அதிபர் ஆகணும். ஆனால் அந்த அம்மாவுடைய கணவர் ஒரு ஆங்கிலேயர். அதை காரணம் காமிச்சு இராணுவம் மறுத்துருச்சு. சரி, இந்த அம்மாவுக்கு வேண்டிய ஒருவரை அந்த நாட்டினுடைய அதிபர் ஆக்கிட்டாங்க. அதிபர் ஆக்கிட்டு இப்போ மன்மோகன் சிங்கை சோனியா பிரதமர் ஆக்கினதை போல் அங்கே ரோஹிங்கியா முஸ்லீம் பிரச்சனை. பாவம் அந்த மக்கள் பெரிய அநியாயம் பண்ணுறானுங்க. உலகம் பூரா அகதியாக போகிறான் அந்த ரோஹிங்கியா முஸ்லீம். அப்போது பர்மா தான் அவருடைய பூர்வீகம். பர்மாவில் எல்லாருமே புத்த மதத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இவர்கள் முஸ்லீம் மதத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இது காலங்காலமாக வந்தது, அவன் முன்னோர்கள் செய்தது, என்ன பண்ணுறது? இப்போ ஆங்கி சூங் என்ன பண்ணுதுன்னா, இவர்களை இராணுவ கரம் கொண்டு ஒடுக்கணுங்குது. அவன் பூரா அகதி, அது சிறுபான்மை மக்களாக இருக்கான் பர்மாவில். இந்த அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட உயர்ந்த விருது நோபல் பரிசை திருப்பி வாங்கிட்டாங்க. வெள்ளைக்காரன் எவ்வளவு மென்மையானவன் பாருங்க. நீ அந்த ரோஹிங்கியா முஸ்லீமை பாதுகாக்க தவறி விட்டாய், ரோஹிங்கியா முஸ்லீம் மீது வெறுப்பை உமிழ்கிறாய். அது வரைக்கும் நோபல் பரிசு அந்த அம்மா படத்தை மாட்டி வச்சிருந்த எல்லா ஐரோப்பியரும் கழட்டி தெருவில் போட்டான். நோபல் பரிசுக்கு நீ லாய்க்கே இல்லைன்ட்டான். இப்படி ஐரோப்பா நாடுகளில் மிக மிக சின்ன தவறுதலாக இருந்தாலும் நீங்கள் மோனிகா லெவின்ஸ்கி, கிளின்டன் மன்னிப்பு கேட்டே தீரணுன்ட்டான். பதவியே போச்சு. யார்? அந்த நாட்டினுடைய அதிபர் பில் கிளின்டன். மோனிகா லெவின்ஸ்கி விஷயத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அந்த அம்மா சொல்லிடுச்சு, என்னை இப்போ பாலியல் ரீதியாக துன்புறுத்தினாரு இந்த அதிபர்னு. அதிபர் கோர்ட்டுக்கு சம்மன் கொடுத்து அதிபர் கோர்ட்டை போய் நிறுத்திட்டான். இதுதான் ஜனநாயகம். இப்போ ஆங்கி சூங் நீங்கள் நோபல் பரிசை திருப்பி வாங்கிட்டான். ஆனால் மம்தா பானர்ஜி பயிற்சி மருத்துவர் குடும்பத்துக்கு ஆதரவாக இருந்திருக்கணும். காவல்துறை மீது கடுமையாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். காவல்துறை இந்த கொலையை ஒருவரா இருவரா இல்லை இருவருக்கு மேற்பட்டவரா இதை முழுமையாக ஆய்வு செய்யாமல் இந்த வழக்கை மூடி மூடி மறைச்சு எல்லாரும் போராடுறான்னு மம்தா பானர்ஜி போராடுது. 7000 பேர் என் அப்பா, அதாவது மக்கள் உணர்ச்சி வசப்பட்ட மக்கள், அப்பாவி மக்கள் போய் ஆஸ்பத்திரியை அடிச்சு உடைச்சிருக்கான். அது மக்களுடைய கோபம் நியாயம் தானே? இது எப்படி வன்முறையாகும்? மக்கள் 1 கோடி மக்கள் சேர்ந்து நீங்க தெருவுக்கு வந்தா அதுக்கு பேர் புரட்சி, 10 கோடி பேர் வந்தா ஆட்சி மாற்றம், 100 கோடி பேர் வந்தா சமூக மாற்றம், ஊழல் மாற்றம். இப்படித்தான் ரஷ்யாவில் புரட்சி நடந்தது, சீனாவில் நடந்தது, கியூபா நடந்தது, இந்தியாவில் நேதாஜி தலைமையில் பெரிய போராட்டம் நடந்தது ஆங்கிலேயருக்கு. மக்களுடைய கோபம்தான். அங்கே இப்போ ஆஸ்பத்திரி அடிச்சு நொறுக்கி இருக்கான்னா பயிற்சி மருத்துவருக்கு நேர்ந்த கதி தன்னுடைய வீட்டுக்கும் வந்துருன்னு கோவப்பட்டதனுடைய விளைவு தான் 10,000 பேர் வன்முறையை கையில் எடுத்திருக்கான். நம்ம வன்முறையை ஆதரிக்கக்கூடாது, உண்மைதான். இருந்தாலும் மக்களை கட்டுப்படுத்த முடியல. நீங்கள் ஒரு திருட ஒரு சின்ன பெண்ணை நகையை பிச்சுட்டு போயிட்டான், இல்லை ஏதாவது வன்புணர்வு பண்ணிட்டான்னா ரோட்டில் ஒரு பாட்டி கீட்டி தாத்தாலும் அடிப்பார் அவனை. அவ்வளோ கோபம் இருக்கும் அந்த திருடனை. போலீஸ் வர்றதுக்குள்ள நையா பிடிச்சி கட்டி வச்சிருவான் மக்கள். ஏன் போலீஸு சட்டம் அப்புறம் வரட்டுமையா, இவன் செஞ்ச தப்புக்கு இங்கேயே தண்டனை, On street punishment.
ம்.
இப்போ அதே தான் நடந்திருக்கு வெஸ்ட் பெங்காலில்.
இப்போ இந்த தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பெண்களுக்கு எதிராக வந்து இந்த பொள்ளாச்சி வழக்கு இன்னும் முடிவுக்கு வரல சார். அதுவே இன்னும் பேசப்பட்டுட்டு இருக்கு.
பொள்ளாச்சி வழக்கை வந்து ஊற்றி மூடின பாண்டியராஜன் தான் ஆளுங்கட்சியினுடைய கொளத்தூர் டிசி.
Okay sir.
எப்படி நல்ல பதவியா?
ம்.
அதிமுகவில் செஞ்ச, அதிமுகவில் பொள்ளாச்சி ஜெயராமன் குடும்பமோ யாரோ செய்ததை அதாவது ரகசியமாக புகார் கொடுக்குறாங்க. அந்த ரகசியமாக கொடுத்த புகாரை ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்குறாரு இந்த பாண்டியராஜன். நல்ல மனுஷன் பாருங்க.
Okay sir.
அப்போ இவர்
இல்லை, இதை பற்றி வந்து இன்னும் பேசி மக்களுக்கு இன்னும் ப்ரெஷர் கொடுக்க வேணாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா மக்கள் வந்து எதை நம்பி போகிறோம்? இந்த சொசைட்டியில் நமக்கு ஏதாவது ஒரு விடிவு ஏற்படாதா, ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காதா அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் இது பண்ணிட்டு இருக்கோம். சேஃப்டியே இங்கே ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குல்ல சார், இங்கே இருக்கிற வந்து லேடிஸ்க்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்க்கும்போது இந்த சமூகத்துக்கு, இந்த சமூகம் எங்கே சார் போயிட்டு இருக்கு?
இல்லை சமூகத்துக்குமா மக்களுக்கு வழிகாட்ட வேண்டியவர்கள் சமூக தலைவர்கள் தான். இங்கே சமூக தலைவர்னு யாருமே இல்லை.
ஏன் சார் ஸ்ட்ரிக்டான இதுக்கு மட்டும் சார் எவ்வளோ விஷயத்துக்கு கொண்டு வரும்போது இதுக்கு ஏன் சார் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு பனிஷ்மெண்ட் இன்னுமே வரல?
இல்லை அரசே ஏமாத்துதே, அப்படி யாரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது? அரசே ஏமாத்துது, அரசே தடயங்களை அழிக்குது. நீங்க ஸ்ரீமதி கேஸில் என்ன நடந்தது? அரசே இப்போ இந்த பிரகாஷை விசாரித்த கோமதி அம்மா, அந்த அம்மா தான் அங்கே ஸ்பெஷல் ஆஃபீஸு சிபிசிஐடி, அந்த அம்மாவை இந்த விஷயத்தை ஸ்ரீமதி கேஸை பிரகாஷை கூட்டி சொல்லுத, இது தற்கொலைன்னு ஒத்துக்கன்னு. யாரு? ஒரு பெண். அவங்க அப்பா விஜயகுமார்னு ஒரு போலீஸ் அதிகாரியுடைய மக, குரூப் 1 எழுதி டிஎஸ்பியை வந்து இப்போ தலைமை இடத்து எஸ்பியாக இருக்குது. சிபிசிஐடியில் அந்த அம்மாவை அரசை காப்பாற்றணும். இந்த நாட்டை எப்படி சமூகம் சீர்திருத்தம் செய்ய போகிறான்? எங்கே பெரியாரை தேடி கண்டுபிடிக்கிறது, எங்கே காமராஜை கக்கனை ஜீவாவை கண்டுபிடிக்கிறதுன்னு தெரில. நீங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த சிவராமன் மீது எத்தனை பாலியல் வன்புணர்வு வழக்கு இருக்குன்னு அவரை பொசிஷன் எடுத்து விசாரிக்கணும். விசாரித்து அத்தனை வழக்கம் அவருக்கு ஒரு 5 ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அதற்கு உடந்தையாக இருந்த அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தளாளர் சதீஷ்குமாருக்கு குறைந்தது 4 ஆயுள் தண்டனையாக கொடுக்கணும். அப்போத்தான் இந்த சமூகம் திருந்தும், குற்றவாளி திருந்துவான். இதுதான் ஒரே தீர்வு. இது கண்டிப்பாக காவல்துறை செய்யாது, நீதிமன்றம் தான். இப்போ நிறைய வழக்கில் சூமோட்டாவை எடுத்திருக்கு. டெல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த கல்கத்தா வழக்கை சூமோட்டாவை எடுத்திருக்கு. அதே போன்று கிருஷ்ணகிரி வழக்கை சிவராமன் சதீஷ்குமார் 2 பேரும் எத்தனை பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார்கள் என்பதை சென்னை உயர்நீதிமன்றம் சூமோட்டாவை எடுத்து இவர்களுக்கு குறைந்தபட்ச தூக்கு கொடுக்கணும் என்பதுதான் அத்தனை பேருடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.